ஹலோ நண்பர்களே, குவைத் ஜலீபல் சுவைக்கில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வெளிநாட்டவர்களுக்கு வரப்போகுது. என்ன அப்படிங்கிறதையும், எட்டு நபர்கள் ஃபாஹிலில் நடந்த ஒரு விபத்தில் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அடுத்து அறுபது வயதை கடந்த வெளிநாட்டவர்கள் குவைத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நபர்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து இனிமேல் தேவைப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றிய தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தி ஒருத்தர் சமூக வலைத்தளத்தில் அவருக்கு தெரிந்த கருத்துக்கள் சவுதி அரேபியா குறித்தும் யுஏஇ அதாவது எமிரேட்ஸ் குறித்தும் தவறான கருத்துக்களை வந்து பதிவிட்டுக்கிட்டே வந்திருக்காரு. வாட்ஸ்அப்பில் வர்ற தகவல்கள்லாம் சும்மா அடிச்சு விடுறது, இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. குவைத்தினுடைய மீடியா டிபார்ட்மெண்ட் அதை கண்காணித்து தற்பொழுது அவரை வந்து கைது செய்து நான்கு வருட சிறை தண்டனையை கொடுத்துருக்காங்க. குவைத்தில் எந்த ஒரு நாட்டையும் தவறாக சித்தரித்து கருத்துக்களை பதிவிடக்கூடாது, குவைத் குறித்தும் பதிவிடக்கூடாது அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. வெளிநாட்டவர்களுக்குமே இந்த மாதிரியான சட்டங்கள் பொருந்தும். குவைத்தில் இருந்துக்கிட்டு சமூக வலைதளங்களை கவனங்க கவனமாக வந்து பயன்படுத்துங்க. அதே போல் குவைத்தி ஒருத்தர் அவருடைய தாயை கம்பால் அடிச்சிருக்காரு. இதுவுமே வந்து கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டு தற்பொழுது அந்த குவைத்திக்கு ரெண்டு வருட சிறை தண்டனையை விதிச்சிருக்காங்க. அதே போல் எல்டர் பீப்புள்ஸ் அதாவது வயதானவர்களை துன்புறுத்துவதற்கு குவைத்தில் கடுமையான தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ட்டும் குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து குவைத்தினுடைய ஜலீபல் சுவைக், இது வந்து தற்பொழுது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்குது. குவைத்திலேயே இருக்கிறதுலே ரொம்ப கேவலமாக சாக்கடையும் அங்கே இருக்கக்கூடிய துர்நாற்றமும் இது வந்து ரொம்பவே பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. குவைத்திற்கு ஒரு விசிட்டர்ஸ் வெளிநாட்டிலிருந்து அப்ராட்லேருந்து வாராங்கன்னா ஜலீபல் சுவைக் பக்கம் மட்டும் போகாமல் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு சூழலில் ஜலீபல் சுவைக் வந்து இருக்குது. இதனால் தற்பொழுது குவைத்தினுடைய கேபினட் வந்து இந்த ஜலீபல் சுவைக்கை முழுவதுமாக ரீகன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ண போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அங்கே இருக்கக்கூடிய குப்பைகள், அதே மாதிரி ட்ரைனேஜு, அங்கே ரூல்ஸை மீறி செய்ய நடக்கக்கூடியவங்களை வந்து கண்டிப்பான முறையில் தண்டிக்கணும். இந்த மாதிரி பல ரூல்ஸ்களை ஜலீபல் சுவைக்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொண்டு வர போகிறாங்க. அங்கே அன்வான்டாக இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களையும் அங்கேருந்து அப்புறப்படுத்துவதற்கான செக்யூரிட்டி செக்கிங்கும் கடுமையான முறையில் வந்து நடக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஜலீபல் சுவைக்கில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் சரியாக வச்சுக்கோங்க. வெளியே போகும்பொழுது எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும். அடுத்த செய்தி, குவைத்தில் அறுபது வயதை கடந்த வெளிநாட்டவர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒன்று படிச்சிருக்கணும், படிக்கலை அப்படின்னா ஊருக்கு போயிடணும். இந்த மாதிரி ஒரு ரூல்ஸை வந்து குவைத்தில் கொண்டு வந்திருந்தாங்க. தற்பொழுது அதில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களெல்லாம் கொண்டு வந்து அவங்களுக்கு வருடா வருடம் பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த இன்சூரன்ஸ்லேயுமே தற்பொழுது தளர்வுகளை ஏற்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. விரைவிலேயே அது சம்பந்தமான முக்கியமான அப்டேட் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான நபர்கள் வந்து குவைத்தில் இருக்கிறாங்க. அறுபது வயதை கடந்தவங்க எல்லாருமே தற்பொழுது வேலையில் தான் இருக்காங்க. அவங்களுக்கான பள்ளி படிப்பு அல்லது பட்டப்படிப்பு இல்லாமலேயே வேலை பார்ப்பதற்கு குவைத் அரசாங்கம் வந்து அனுமதி அளிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தினுடைய ஃபாஹில் ஏரியாவில் ஒரு ட்ரக்கும் ஒரு மினிவேனும் மோதியதில் எட்டு நபர்கள் வெளிநாட்டவர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க.
தற்போது அவர்களுக்கான சிகிச்சைகள் நடந்துகிட்டு இருக்குது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ரூல்ஸை சின்னதாக நம்ம ஃபாலோ பண்ணலைன்னா கூட இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் வந்து உருவாகும். ஸ்பீட் லிமிட்டு, அதே போல் ரெட் ரெட் லைட் கிராசிங்கு, அதே போல் சைடில் திரும்பும்போது இண்டிகேட்ரு எல்லாத்தையுமே சரியான முறையில் பயன்படுத்தி உங்களுடைய அறிவையும் பயன்படுத்தி வாகனத்தை ஓட்டுங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகமும் குவைத்தினுடைய ஜென்ரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை Subscribe பண்ணுங்கள். உங்களுடைய நண்பருக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.